ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
இன்றைக்கு சட்டப்பேரவையில டீலிமிட்டேஷன் தொடர்பாக ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியினுடைய கூட்டம், சனிக்கிழமை நடந்த கூட்டத்துல நடந்த நிகழ்வுகளை சொல்லி இதற்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிறோம் அப்படின்னு எதிர்கட்சியாக இருந்த AIADMK, அப்புறம் இப்படி ஒரு மேண்டேட்டை அரசுக்கு கொடுத்து அனுப்பிய அனைத்து கட்சி கூட்டம் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சு முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு. நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு சேர்ந்து பிரதமரை சந்திப்பதற்கும் முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இதுதான் சரியான ஸ்டெப்பு. அதாவது முதல்ல வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தீர்மானம் சட்டமன்றத்தில் நிறைவேற்றினாங்க. அடுத்து எந்தெந்த மாநிலங்கள்லாம் பாதிக்கப்படுமோ அவங்க அனைவருக்கும் அழைப்பு விடுத்து ஒரு கூட்டத்தை நடப்பு நடத்தினாங்க. அந்த கூட்டத்திலையும் இந்த மாதிரியான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அடுத்த ஸ்டெப் வந்து பிரதம மந்திரி போய் சந்திக்கிறது, சந்திச்சு முறையான படி வேண்டு வேண்டுகோள் விடுக்கிறது. பத்திரிகையில கொஞ்சம் தப்பா தப்பா இவர் டீலிமிட்டேஷனுக்கு எதிரானவருங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா முதல்வர் இன்னைக்கு கிளாரிஃபை பண்ணிட்டார், தீ டீலிமிட்டேஷனுக்கு நான் எதிரானவர் இல்லை, நியாயமான டீலிமிட்டேஷன் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கைன்னு சொல்லிட்டாரு.
சரி,
அடுத்து பிரதம மந்திரி என்ன செய்ய போறாருன்னு சொல்லி பார்ப்போம். அவங்க இதுக்கு செவி மடுத்தாங்கன்னா சரி, அப்படி இல்லைன்னா நீதிமன்றத்துக்கு போறதை தவிர வேற வழி இல்லை.
அதுல இருந்த தீர்மானங்களும் நம்ம இப்போ பேசிட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஹிந்து எடிட்டோரியல் எழுதியிருக்கிறாங்க, அதை ஒட்டி அதை பேசுறதும் நல்லா இருக்கும், சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். கிளியரா அது ஒரு மெசேஜை சொல்லி இருக்குது ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியினுடைய கூட்டம். அதுல கேரள முதலமைச்சர், பஞ்சாப் முதலமைச்சர், தெலுங்கானா முதலமைச்சர், கர்நாடகா துணை முதலமைச்சர் எல்லாரும் வந்திருந்தது சிறப்பாக இருந்தது அப்படின்றத சொல்லிட்டு அவங்க எல்லாரும் அந்த கூட்டம் வந்து ஒரு தெளிவான செய்தியை சொல்லிட்டு, இப்போதைய மக்கள் தொகை அடிப்படையில எந்த விதமான மறுசீரமைப்பும் கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்குதுன்னு ஹிந்து சொல்லுது. அப்படியே அதுல ஒவ்வொரு விஷயமாக பார்த்தா பரவாயில்ல சார்.
ம்.
அதுக்கு அது எவ்வளவு தூரம் கரெக்டா இருக்கு சார்? இப்போதைய மக்கள் தொகை அடிப்படையில எந்த ஃபார்முலாவையும் நீங்க ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றது, அப்படி சொல்வது அரசமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு டோன் அதுக்குள்ள கிடைக்குது. எயிட்டி டூ சென்சஸ், சென்சஸுக்கு பிறகு அதன் அடிப்படையில டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற எயிட்டி டூவை மாத்த சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்ல, அதுதான் சரியான தீர்வு. அதாவது எழுபத்தி ஒண்ணு பேசிஸ் ஏன் வச்சாங்க சட்ட திருத்தம் கொண்டு வந்து? அந்நேரம் வந்து சட்டத்தை ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அடுத்து வாஜ்பாய் வந்து மறுபடியும் இன்னொரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு எயிட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாரு. எதனால? ஏன்னா நான் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை நன்றாக சிறப்பாக செயல்படுத்திய மாநிலங்கள் இன்னைக்கு உள்ள பாப்புலேஷன் ஃபிகர்ல வந்து மறுசீரமைப்பு நடத்தினால் பாதிக்கப்படும், நல்ல வேலை செஞ்சதுக்காக தண்டிக்கப்படுவார்கள். அது வந்து மிஸ்ஸஸ் காந்தி ரியலைஸ் பண்ணாங்க, வாஜ்பாய் ரியலைஸ் பண்ணாரு. அதனால வந்து தொடர்ந்து இது மாதிரி இன்டரிம் அரேஞ்ச்மெண்ட்டே பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. இந்த தரம் பண்ணலாம் ஒருவேளை இன்னொரு இருபத்தஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லி பிரச்சனையை தள்ளி போடலாம். ஆனா இதுக்கு சரியான தீர்வா என்ன இருக்கும்னா, இதுக்கு வந்து இன்னைக்கு உள்ள பாப்புலேஷன் படி மறுசீரமைப்பு நடத்தக்கூடாது அப்படிங்கிறது சரியான முடிவா இருக்க முடியும். மறுசீரமைப்புங்கிறது நல்லா வேலை பார்த்த மாநிலங்களை பாதிப்பதாக தண்டிப்பதாக இருக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு ஒரே வழி இந்த பாப்புலேஷன் கேட்டகரியில வைக்கணுங்கிற அந்த அமைப்பை, அந்த அடிப்படையை திருத்தணும். சட்ட சட்டத்துல வந்து அது மாதிரி திருத்தம் கொண்டு வரணும். அது தவிர வேற வழி இல்லை.
கொண்டு தலையங்கத்துல உங்களை போன்றவர்களுக்கு யூபிஎஸ்சியில கொடுத்த பயிற்சி அல்லது அதற்கு முன்னால தேர்வுக்கு பிறகு தேர்வுல கொடுக்கிற பயிற்சி, படிப்பு, அதுல எல்லாம் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு டோன் இருக்கு. ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையையும் அக்கறையையும் இந்த கூட்டம் தெளிவுபடுத்துது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ரெப்ரசன்டேட்டிவ்ஸோட எண்ணிக்கை மேல அவ்வளவு பேரும் அக்கறை காட்டுகிறார்கள். அதனால அவங்க இந்த ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸியை சேவ் பண்ணணும் அப்படின்றத வலியுறுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா
அதுக்கப்புறம் அந்த தலையங்கத்துல சொல்லியிருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அணி சேர்க்கை வந்து சந்தர்ப்பவாத கூட்டணி இல்லை, பிரச்சனையின் அடிப்படையில நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையில வெவ்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள் ஒன்றாக நிற்கிறார்கள் என்பதே வந்து ஒரு புதிய அரசியல் நகர்வு அப்படின்னு தலையங்கம் சொல்லுது.
ஆமா ஆமா.
எப்படி
ஏன்னா இங்க கலந்து கொண்டவர்களுக்கு அவர்களுடைய கொள்கையில் சிற்சில வேறுபாடுகள் இருக்கலாம், இருக்கின்றன.
இருக்கலாம்.
ஆனால் அடிப்படையான ஒரு கேள்வியில் அனைவரும் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள்.
ஆஹ் அதுல ஜெகன்மோகன் இங்க வரலன்னாலும் அதே தேதியில பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு.
ஆமா
அதுக்கப்புறம் உறுதி செய்யப்பட்ட தகவலா உறுதி செய்யப்படாத தகவலான்னு தெரியல, இங்கு கலந்து கொள்வதற்காக வந்த பவன் கல்யாண் அதிகாலையிலேயே இங்கிருந்து திரும்பி சென்று விட்டார்னு ஒரு செய்தி இருக்கு. அது எனக்கு அதை பற்றி முழுமையாக தெரியல, பட் செய்தியாக மட்டும் அதை தெரியுது. அவங்களும் கலந்துட்டாங்கன்னா நீங்க சொல்றது இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
ஆமா இருந்திருக்கும்.
எலக்டோரல் பெனிஃபிட்ஸுக்காக இந்த கூட்டணி இல்லை அப்படின்னு தலையங்கம் சொல்லுது சார். ஆனா இங்க லோக்கல்ல முதலமைச்சர் ஸ்டாலினை விமர்சிக்கக்கூடியவர்கள் எல்லாரும் அவர் வந்து திசை திருப்புவதற்காக, தன்னுடைய ஆட்சியின் தவறுகளில் இருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
திசை திருப்புறது பாஜக தான். அதாவது தமிழக முதல்வர் என்ன சொன்னாரு, நைன்டீன் செவன்டி ஒன் சென்சஸ் பேசிஸ்ல எங்களுக்கு seven point one eight percent இருந்தது பார்லிமெண்ட்ல, அது எங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது annamalai வந்து சொல்றாரு, அதான் ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது, அந்த செவன் பாயிண்ட் ஒன் எயிட் இருக்கும்னு. எங்க உறுதிப்படுத்தப்பட்டது? எங்க அமித்ஷா அது மாதிரி சொன்னாரு? இப்படி பச்சை பொய்யை சொல்லி Politics பண்ணா என்ன பண்றது? திசை திருப்புறது யாரு? பாஜக தான் திசை திருப்புறாங்க, பொய்யை சொல்லி திசை திருப்புறாங்க. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல வந்து பிரதம மந்திரி வந்து சொல்லட்டும், சட்டம் இயற்றட்டும், இனிமேல் வருங்காலங்களிலும் சரி அந்த nineteen seventy one proportionate representation என்ன இருந்ததோ, irrespective of the population figures going down or up, அந்த seven point one eight percent Tamilnadu க்கு, அதுக்கு தகுந்தபடி யூபிக்கு வந்து ஒரு பதினாலு புள்ளி மூணு ஆறு பெர்சன்ட் இருக்கும். அவங்கவுங்களுக்கு அந்த செவன்டி ஒன்ல என்ன இருந்ததோ அந்த ரெப்ரசன்டேஷன் உறுதிப்படுத்தப்படும், அதற்கான சட்டத்தை கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வந்து தீர்மானத்தை தீர்மானம் நிறைவேற்றட்டும். அதுக்கப்புறம் யார் என்ன சொல்ல போறது இல்லையே.
ஆனா நீங்க வந்து பச்சை பொய்ன்னு சொன்னீங்க. எனக்கு அந்த பச்சை பொய்யெல்லாம் விட பெரிய பெரிய பொய்கள் எல்லாம் தெரியுது சார் இந்த போஸ்ட் ட்ரூத் உலகத்துல. நேருவும் இந்திரா காந்தியும் வடநாட்டுலதான் தங்களுடைய எதிரிகள் இருக்காங்கன்னு சொல்லி அங்க எல்லாருக்கும் உரிய இடங்களை கொடுக்காமல் தென்னிந்தியாவுக்கு அப்போதே அதிகமாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
சரித்திரம் புரிந்தவர்கள், சரித்திரத்தை என்ற இந்திய வரலாற்றை நன்றாக படித்தவர்களுக்கு ஒன்று தெரியும். முதல் முதலாக காங்கிரசுக்கு எதிரான ஒரு அரசு அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கேரளாவில்.
கேரளாவில்
அந்நேரம் எந்த வட இந்திய மாநிலமும் காங்கிரசுக்கு எதிராக திரும்பவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பங்களாதேஷ் யுத்தம் முடிந்த பின்னால் திருமதி இந்திரா காந்தி தேர்தல் வைத்த பொழுது, ஒரு ஆண்டுக்கு முன்பாகவே தேர்தல் வைத்த பொழுது அங்கு அமோகமான வெற்றி கிடைத்ததில் பெரும்பகுதி வட இந்திய மாநிலங்களுக்கு சொந்தமானவை.
இல்ல நேரு
அந்த நேரத்துல வச்சதுல எங்க இருந்து சொல்றாங்க இவங்க வந்து ஜவஹர்லால் நேருவும் மிஸ்ஸஸ் காந்தியும் வட India வை பார்த்து பயந்தாங்க. சரி, நம்பர் ஒன் வட India வை பார்த்து பயந்தாங்கன்னு சொல்றது பொய். அதனால இவங்களுக்கு அதிகமா சீட்டு கொடுத்தாங்கிறதெல்லாம் சும்மா வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாது, ஆதாரத்தோடு நிரூபிக்கணும், புள்ளி விவரத்தோடு சொல்லணும். அதனால இப்படியெல்லாம் பேசுறாங்கிறதே அதிசயமா இருக்கு. ஒரு விஷயம் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு.
இதுதான் சார்.
சி சுப்பிரமணியமும் ஓ வி அழகேசனும் பழுத்த காங்கிரஸ்காரர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தமிழக அரசு கையாண்ட விதம் சரியில்லை என்று அவர்கள் எண்ணியதால் காங்கிரஸ்காரர்களான அவர்கள் காங்கிரஸ் அமைச்சரவையிலிருந்து பதவி விலகினார்கள். ஒரு ஒரு மாநிலத்துடைய அக்கறை என்பது வரும் பொழுது நாங்கள் கட்சி சார்பன்று கட்சி சார்புள்ளவர்களாக இருக்க மாட்டோம், மாநிலத்தின் தேவைகளை புரிந்து கொண்டவர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க நடந்துகிட்டாங்க. காங்கிரஸ்ல இருந்து அவங்க விலகல, ஆனா தங்களுடைய பதவியை துறந்தாங்க. இன்னைக்கு ரொம்ப வருத்தமா சொல்ல வேண்டியிருக்கு, BJP மேலிடம் என்ன சொன்னாலும் அதுக்கு தலையாட்டுவேன் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டாங்கன்னா இங்க வந்து BJP Tamilnadu ல வந்து காணாம போயிடும்.
ஆஹ் நீங்க காணாம போயிடும் அப்படின்னு சொல்றீங்க நீங்க இந்த மாதிரி. ஆனா கார்த்தி சிதம்பரம் கிட்டத்தட்ட இந்த கருத்தை சொல்றாரு, பாஜக யாரோட கூட்டணி சேர்ந்தாலும் அவங்க தோல்விதான் அடைவார்கள் அப்படின்னு அவர் பேசுறாரு. யாரோட சேர்ந்தாலும் அப்படின்னு சொல்றாரு. அது அதிமுகவோட சேர்ந்தாலும் அப்படின்னு அர்த்தமாகுது, தனியா நின்றாலும் பிற சின்ன கட்சிகளோட சேர்ந்தாலும் அப்படின்னு சொன்னாலும் அர்த்தமாகுது. யாரோட சேர்ந்தாலும் பாஜக வந்து யாரை வேண்டுமானாலும் தலைவராக வச்சுக்கலாம், யாரை வேண்டுமானாலும் யார் படத்தை வேண்டுமானாலும் போட்டுக்கலாம், என்ன பிரச்சனையை வேண்டுமானாலும் எடுக்கலாம். ஆனா அவங்க எடுத்துட்டு வர்ற பிரச்சனைகள் எதையும் Tamilnadu ஏற்றுக்கொள்ளாது, நிராகரிக்கும். அதனால அவங்க தேர்தலிலும் தோ தோல்வியடைவார்கள் அப்படின்னு சொல்றாரு. அது எவ்வளவு தூரம் சாத்தியம்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல, அதுக்கான சாத்தியங்கள் தான் இன்னைக்கு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் இவங்க கூட சேர்ந்தாலே அந்த சேருகிற கட்சிகளுக்கு வந்து எலக்டரல் டிஸ்அட்வான்டேஜ் வரும் இன்னைக்கு. ஏன்னா இவங்க தான் திரும்ப திரும்ப நாங்க நீட்டை கொண்டு வருவோம், இன்னும் அதிகமா தீவிரப்படுத்துவோம், இதை ஹோமியோபதி ஏன் இன்னும் நீட்டுக்குள்ள இல்லாம இருக்கு, அதையும் கொஞ்சம் இழுத்து விட்டுறலாமே, சித்தாவை இழுத்து விட்டுறலாமேங்கிற சிந்தனையில் இருக்காங்களே, இவங்க இவங்களை நம்பி யார் ஓட்டு போடுவாங்க?
பட் அவங்க சொல்றதை ஏற்கிறாங்க. கோடிக்கணக்கான கையெழுத்தை நாங்க வாங்கிட்டு வருவோம், Tamilnadu இது வரைக்கும் எங்களை Tamilnadu ட்டு மக்களை திராவிட இயக்கங்கள் முட்டாளாக்கி வச்சிருக்கின்றன அப்படின்னு எல்லாம் வீராவேசமாக பேசிட்டு தானே அவங்க மக்களிடத்துல போறாங்க.
கோடிக்கணக்கான கையெழுத்து வாங்கியிருக்காங்க இல்லைங்க, எலெக்ஷன் நடத்திட்டோம், கோடிக்கணக்கான பேர் ஓட்டு போடுறாங்களான்னு பார்ப்போம். அவங்களுக்கே தெரியும் எதனால வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் இவங்க பங்கெடுக்கல. பங்கெடுத்திருந்தா இவங்களுக்கு எலக்டரல் ப்ரொபோர்ஷன் எவ்வளவுன்னு உலகத்துக்கு தெரிஞ்சு, இவங்களுக்கு நல்லா தெரியும், இன்னைக்கும் தெரியும்.
தெரியும்.
நாலு பெர்சன்ட்டோ அஞ்சு பெர்சன்ட்டோ தான் வாங்குவோம். அப்ப நம்ம வந்து இந்த நாலு அஞ்சு தான் இவங்களுடைய கதின்னு சொல்லி உலகத்துக்கு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அதையும் மீறி சீமானுக்கு ஓட்டு போடுங்கன்னு பகிரங்கமா சொன்னாங்கல்ல, இவங்க ஓட்டையும் சேர்த்து வாங்கின சீமான் எவ்வளவு வாங்கினாரு?
இல்ல, இன்னொரு மென்டாலிட்டி ஒண்ணு வெளிப்படுது சார், அது கொஞ்சம் டிஸ்டர்பிங்கா இருக்குது. அதாவது இங்க Tamilnadu ை தாண்டி Tamilnadu சீஃப் மினிஸ்டர் டெல்லிக்கு போனார்னா ரெண்டு பேர் துணையோட தான் போகணும். ஏன்னா இவர் பேசுறது அவங்களுக்கு புரியாது, அவங்க பேசுறது இவருக்கு புரியாது அப்படின்னு ரொம்ப ஒரு சீப்பான ட்ரெண்ட்ல பேசுறாங்க.
அனைத்து உலக அளவுல பல பிரதம மந்திரிகள், நாட்டின் தலைவர்கள் இன்னொரு நாட்டுக்கு போகும்போது மொழிபெயர்ப்பாளரோட தான் போறாங்க. அதுல என்ன குறைய கண்டீங்க?
மொழிபெயர்ப்பாளர் தான்.
ம். அப்ப India விட்டு வெளியே போகாத, போனா சரி உனக்கு பேச தெரியாது, நீ பேசுறது அடுத்தவனுக்கு புரியாதுன்னு சொல்ல முடியுமா? இவ்வளவு பேசுறாங்களே, போஜ்பூரி மொழியை சேர்ந்த மொழியை பேசுற ஒருத்தர் யூபி அசம்பிளியில வச்சு கேள்வி கேட்டாரு, அதுக்கு இவங்க பதில் சொல்லட்டும். ஏன் போஜ்பூரில் நான் பேசக்கூடாது, ஏன் போஜ்பூரி நீங்க அங்கீகரிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டாரு, அதுக்கு பதில் சொல்லட்டும்.
சார், அது Tamilnadu ல சொல்லலாமா? Tamilnadu க்கு தெரியாமலே நாங்க பாதுகாப்பா மறைச்சு வச்சிருக்கிறோம் சார். பல மாநிலங்கள்ல அந்த
அதாவதுங்க சுருக்கமா டெமோக்ரஸி பத்தி, ஜனநாயகத்தை பத்தி எத்தனையோ விளக்கங்கள்லாம் இருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விளக்கம் ஆபிரகாம் லிங்கன் சொன்ன அந்த ஃபேமஸான வேர்டு தான், government of the people, by the people, for the people அப்படிங்கிறது தான்.
சொன்னது
ஆனா அதையும் தவிர இன்னொன்னு ரொம்ப முக்கியமான ஒரு விளக்கம் ஒன்று ஜனநாயகத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. Democracy is not about the rule of majority, it's about the protection of minority. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஜனநாயகம் என்பது பெரும்பான்மையினவர்களுடைய ஆட்சியை பற்றியது அல்ல, சிறுபான்மையினருடைய பாதுகாப்பை பற்றியது. அதுதான் ஜனநாயகம். இந்த அடிப்படை கூறே தெரியாதவங்ககிட்ட நம்ம என்னத்தை பேசுறது?
நீங்க சொன்ன அப்ரஹாம் லிங்கனோட ஜனநாயக கோட் இருக்குல்ல சார், அதை ரொம்ப காலத்துக்கு முன்னாலேயே நை நையாண்டி தர்பார்ங்கிற நிகழ்ச்சிக்காக அதை அதை கிண்டல் பண்ணி பேசியது நினைவுக்கு வருது. அந்த ஆங்கர் தான் பேசினாரு, அது பேசியது நினைவுக்கு வருது, ஸ்கிரிப்ட் வந்து நினைவுக்கு வருது. ஓ டபுள் எஃப் தான் சார், ஆஃப்
ஆமா, அது மட்டும் இல்ல, பை the பீப்புள் வந்து பி பியூஒய் தான்.
FAR தான், B U Y B U Y B U Y F A R
By the ஆமா, for, ஆமா, F A R, far away from the people
F A R far away from the people அப்படின்னு. அதுதான் நடைமுறை. லிங்கன் அதை சொன்னதுல இருந்து நாங்க இப்படித்தான் அதை ஸ்பெல் பண்ணி எழுதுவோம் அப்படின்னு நம்ம ஆட்கள் இங்க சொல்றாங்க. ஆனா மக்களிடத்துல செல் அப்படிங்கறத அமித்ஷாவும் திரும்ப சொல்றாரு, திமுகவின் தவறுகளை கிராமங்கள் தோறும் கொண்டு செல்வோம், அதுக்கு அதுக்காக வேலை செய்யுங்கன்னு இவருக்கு சொல்லியிருக்கிறார்.
சொன்னா நல்லது. ஏன்னா எங்கேயெல்லாம் தவறு இருக்கிறதோ அதை உடனடியாக திருத்திக் கொள்வதற்கு திமுகவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். தவறே இல்லாத ஆட்சி எதுவுமே கிடையாது.
தவறுகளை கரெக்ட் கரெக்ட் சார்.
தவறு இல்லாத ஆட்சி எதுவுமே கிடையாது.
அப்படி உண்மையா தவறு நடக்கிற இடத்த உண்மையாக சொன்னா பரவாயில்ல, அது திருத்தி கொள்றதுக்கான வாய்ப்பு.
பொய் சொன்ன
அவதூறுகளாக அள்ளி விட்டுட்டு போனா
இந்த செவன் பாயிண்ட் ஒன் எயிட் மாதிரி தான், அதை ஏற்கனவே சொல்லியாச்சுங்கிறார்ல annamalai, அது மாதிரி தான் சொல்லுவாங்க. இந்த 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 India விலேயே மிக மிக லஞ்ச ஊழல் மிகுந்த ஆட்சி இந்த AIADMK ஆட்சி தான் சொல்லிட்டு அமித்ஷா அதுக்கப்புறம் AIADMK கூட கூட்டணி வச்சுக்கிட்டாரு. இதே இவங்க லட்சணம்.
அப்புறம் அசம்பிளியில பேசும்போது முதலமைச்சர் வந்து அதிமுகவுக்கு நன்றி தெரிவிச்சு பேசியிருக்காரு சார். அந்த ஒரு அதாவது
எப்பயுமே அந்த பெருந்தன்மை வந்து அவற்றை பல தருணங்கள்ல வெளிப்பட்டிருக்கு.
அது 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 ரொம்ப கவனிக்கப்படாமல் போயிடக்கூடாது. அது அதை உண உணர வேண்டியது Tamilnadu ட்டு மக்களுடைய பொறுப்பு அப்படிங்கிறது தான் தோணுது. அதற்கு பிறகு இந்த கடவுள்லாம் சரியா தான் இருக்கிறாங்க, இந்த பெட்டிஷன் போடுறவங்க தான் சரியா இல்லை அப்படின்னு திருப்பரங்குன்றம் தொடர்பாக மனு போட்டவர்களிடம் அவங்களுடைய கண்ட கண்டென்ட்டை ரிஜெக்ட் பண்ணிட்டு விசாரணையை ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்கிறாங்க மதுரை உயர்நீதிமன்றம் உயர்நீதிமன்ற கிளையில. அதுல அவங்க பேசும்போது கடவுளர்கள்லாம் சரியா தான் இருக்கிறாங்க, மனுதாரர்களிடத்துலதான் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. அதை அந்த அப்சர்வேஷனை எப்படி பாக்குறீங்க சார்?
கடவுளர்லாம் சரியா இருக்காங்க, யார் சரியில்லாம இருக்காங்க?
மனுதார மனுதாரர்கள்.
மனு. ஆனா ஏற்கனவே ஒரு மனு வந்து உச்ச உயர் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டது, உச்ச நீதிமன்றத்தாலே உறுதி செய்யப்பட்டிருக்கு அந்த நிராகரிப்பு.
ஆமா, நிராகரிப்பு.
ஆமா, இவங்க வந்து பெர்மிஷன் வாங்குறது தப்பு.
ஆமா சார், அது அது இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல நடந்திருக்குது. ஆமா, இந்த இவங்களுடைய இந்த கமெண்ட்டுக்கு பிறகு நம்ம அதை பத்தியும் பேசணும் அப்படின்னு நினைச்சாங்க சார். ஆஹ்
அதாவது இந்த திருப்பரங்குன்றத்துல இவங்க நடத்துறது வந்து எவ்வளவு பெரிய கீழ்த்தரமான ஒரு அரசியல். ஏன்னா பிரிட்டிஷ் காலத்துல வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல பிரிவி கவுன்சில் இருந்தது. அந்த பிரிவி இன்ஃபேக்ட் அந்நேரம் பிரிவி கவுன்சில் தான் சுப்ரீம் கோர்ட்னு நினைக்கிறேன் அந்நேரம்.
சுப்ரீம் கோர்ட்.
ஆமா, அப்போ பிரிவி கவுன்சில் வரைக்கும் போன ஒரு வழக்கு இன்னைக்கு உள்ள சுப்ரீம் கோர்ட்டு மாதிரி அங்க வழக்குல வந்து தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டு விட்டது. இவங்க மூணு பேருக்கும் தனித்தனியா பாதைகள் இருக்குங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே உறுதி செய்யப்பட்டு விட்டது. இவங்களுக்கு என்ன வேண்டியிருக்கு மறுபடியும் பிரச்சனையை கிளப்புறதுக்கு?
ஆனா பிரச்சனை இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு அவங்க ஒரு புது தியரி வச்சிருக்காங்களே.
மேபி. இன்னொன்னு என்னன்னா, அங்க நான்வெஜ் சாப்பாடு சாப்பிடுறது வந்து அப்ஜெக்ட் பண்றவங்கிறாங்களே, முருகன் வேட்டுவர்களுடைய கடவுள் தானுங்க. முருகன் வந்து இது வேடன் வந்து நான்வெஜ் தானே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு பை லாஜிக்.
முருகன் சரி சார், வேட்டூர் குல தலைவன் சார். பாலசுப்ரமணியன் அப்படியா?
ஆஹ் பிரச்சனை அங்கதான் வருது, அங்கதான் பிரச்சனை வருது. நான் ஆள் மாறாட்டமே செய்து விடுவேன், அதற்கப்புறம் நான் சொல்வதுதான் சரி அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க.
சரி, அதான் இந்த மாதிரி தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் இப்போ Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்துல சரியாக டீல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் தோன்றுகிறது. உச்சநீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அப்படியே ஏற்கிறது, அப்பீலை ரிஜெக்ட் பண்ணியிருக்குது. இதிலிருந்தாவது பாடம் கற்றுக்கொண்டு இங்க Tamilnadu க்குள்ள அந்த மாதிரி அரசியலை இந்த மனுதாரர்களை போன்றவர்கள் செய்யாம இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க எப்ப உணர்வாங்கன்னு தெரியல.
தொடர்ந்து இது மாதிரி தொடர்ந்து இது மாதிரி தவறுகள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. தவறு செஞ்சு ம மக்களை வந்து இது மாதிரி திசை திருப்பிடலாம்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பிரதம மந்திரி தானுங்க ஒரிசா எலெக்ஷன்ல வந்து சொன்னாரு, பூரி ஜெகநாதருடைய ஆலயத்துடைய ட்ரெஷரி சாவி வந்து Tamilnadu க்கு ஓடி போய் Tamilnadu எடுத்து போயிட்டாங்கன்னு சொல்லி. இதை விட ஒரு கீழ்த்தரமான பச்சை பொய்ய ஒரு எலெக்ஷன் சமயத்துல சொல்ல முடியுமா? சொல்றாங்க. இங்கேயே அது மாதிரி நிறைய சொல்ல போறாங்க, எனக்கு சந்தேகமே கிடையாது.
அதையெல்லாம் கோட் பண்ணி ஒரிசா எம்பி அங்க பேசினாங்க, பார்லிமெண்ட்ல பேசினாங்க சார். அது வந்து அப்படிலாம் பேசுற நபர்கள் எல்லா இடங்களையும் இருக்கிறாங்க சார். ஆனா ஆனா நாடாளுமன்றம் ஏன் செயல்படாம இருக்கு, அதாவது வைப்ரண்டா இல்லாம இருக்குங்கிறது தான் தெரிய மாட்டேங்குது.
ம். சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னு இருக்கும் பொழுது எப்படி வைப்ரண்டா இருக்கும்?
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.